குற்றப்பத்திரிகையில் வந்திருக்காங்கன்றது தான் கேள்வி. இப்போ நைன் ஹண்ட்ரட் பீப்புளுமே அக்யூஸ்டா, அதில் ஒரு சில பேரை விட்னஸா அப்படிங்கிறது வந்து இன்னும் குற்றப்பத்திரிகை முழுமையாக பார்த்தா தான் தெரியும். பட் அந்த நைன் ஹண்ட்ரட் பீப்புள் எனிவே இருக்காங்க இல்லையா? அப்போ நைன் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு கோர்ட் ப்ரொசீஜர் இருக்கா இல்லையா? நைன் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு ப்ராசஸ் ஆஃப் லா இருக்கா இல்லையா? நைன் ஹண்ட்ரட் பீப்புளுக்கும் லீகல் ரெமெடி இருக்கா இல்லையா? நீ விட்னஸ் ஆட் பண்ணாலும் சரி,
சார், விக்டிமாக இருந்தாலும் இப்போ அந்த தொள்ளாயிரம் பேர் இருக்காங்களா சார், இப்போ இவங்களுக்கு எல்லாம் இந்த விசாரணை முடிஞ்சு கோர்ட்டில் தாக்கல் செய்ததுக்கு பிறகுதான் senthil balajiக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமான்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்ல சார். அது
இல்லை அது ஜாமீன் கூட வரலாம். senthil balaji கூட we will come and டெஃபினட்டாக அதை பற்றி நம்ம பேசுவோம். பட் தொள்ளாயிரம் பேருடைய லைஃபை யோசிச்சு பாருங்க. நைன் ஹண்ட்ரட் பீப்புளும் senthil balaji அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ணுறாருன்னு நினச்சி தான் அவரோட இன்வால்வ் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது. அவர் பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்காரு. ஓகே, ஏதோ ஊர் பக்கத்தில் இருக்கிற நம்ம தெரிஞ்ச ஒரு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரோ இல்லாட்டி அவருடைய நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரோ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஓகே வேலை கிடைக்கும்பா, நீ தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு டிரைவர் வேலையோ ஒரு டிரான்ஸ்போர்ட் துறையிலோ வேலை கிடைக்கும், மந்திரி எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனை பண்ணி கொடுத்துருந்தா கூட, அவர் கவர்மெண்ட் பொசிஷனில் இருக்காரு, அப்படி பண்ணியிருந்தா கூட அவர் இன்னோசென்ட் தான். ஆனால் இன்னைக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் பீப்புளில் அக்யூஸ்டாக வந்திருக்காரா விட்னஸாக வந்திருக்காருன்றது வந்து secondary. But at the end of the day senthil balaji அவரோட ஸ்கேம்ல ஒரு நேம் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான லீகல் ரெமடியாக அவங்க தேட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. அப்படின்னும் பொழுது இந்த நைன் ஹண்ட்ரட் பீப்புளுடைய சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. நைன் ஹண்ட்ரட் பீப்புள் வந்து இதில் இருக்காங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி பிரபு நம்மளே கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஜூலை மாதம்னு நினைக்கிறேன், பிரபல வார நாளிதழில் senthil balaji அவர்கள் பின்னாடி கிட்டத்தட்ட மூவாயிரம் ஃபினான்ஷியர்ஸ் இருக்காங்கன்னு. அப்போ கூட எல்லாரும் வியப்பாக பார்த்தாங்க, த்ரீ தௌசண்ட் ஃபினான்ஷியர்ஸ் இருப்பாங்களா senthil balaji பின்னாடி அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வரும்போது கூட நான் நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, அவர் ஜென்ரலாகவே அந்த வட்டமாகப்பட்டது பெருசாக்கி வச்சிருக்காரு, அவர் வட்டமாக்கப்பட்டது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க அவங்களுடைய வட்டம் வந்து செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு example nine hundred people first time மந்திரி ஆகும்போதே ஒரு நைன் ஹண்ட்ரட் பீப்புளை வச்சு இந்த மாதிரியான ஒரு செயினை கிரியேட் பண்ணி மோடஸ் ஆப்பராண்டியை உருவாக்கி பணத்தை வாங்கி ஸ்கேம் பண்ணியிருக்காருன்னு சொன்னாக்கா இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இப்போ senthil balaji அவர்கள் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காரு, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க, ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, சிசிபியோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அவர் அரெஸ்ட் ஆயிருக்கிறது enforcement directorate அரெஸ்ட்னால தான் இருக்காரு. பட் இந்த இப்போ கொஸ்டின் என்ன, நைன் ஹண்ட்ரட் பீப்புள் ஆட் பண்ணதுனால அவங்களெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவருக்கு பெயில் கிடைக்குமா, இல்லை அவங்க ஆட் பண்ணதுனால இவருக்கு பெயில் கிடைக்கணுமா?
நீதிமன்றம் வந்து இவர் வெளியே விட்டு அமைச்சர் பதவியில் இருக்கனால சாட்சியங்களை வந்து கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க.
சி பெயில் பொறுத்த வரைக்கும் பிரபு, லா ஆஃப் பெயிலுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து எங்கேயுமே தனி ஆக்ட் கிடையாது சட்டத்தில். கொஸ்டின் கேட்பீங்க, பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் கிடையாது. Bail is a power of the court to decide. எஸ்பெஷலாக ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல section forty five of the prevention of money laundering act எடுத்து பார்த்தீங்கன்னா ட்வின் கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த ட்வின் கண்டிஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் it's a power of the court to decide. அவர் இந்த அஃபென்ஸை பண்ணியிருக்க மாட்டாருன்னு கோர்ட் நம்பணும். புரிஞ்சுக்கோங்க பிரபு, இந்த அஃபென்ஸை பண்ணியிருக்க மாட்டாருன்னு கோர்ட் நம்பணும். இன்ஃபேக்ட் செஷன்ஸ் கோர்ட்டுடைய நீங்க அப்சர்வேஷன் கூட எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாயிண்ட்டுக்கு வந்து இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியில விட்டா மந்திரி பதவியில் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத மெட்ராஸ் high court பெயில் டிஸ்மிஸ் பண்ணும்போது அவங்க அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருந்தாங்க? மூணு பாயிண்ட் ஆஃப் அப்சர்வேஷன் கொடுத்துருந்தாங்க மெட்ராஸ் high court பிரபு. ஃபர்ஸ்ட் senthil balaji அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா senthil balaji அவர்கள் வந்து இலாக்கா இல்லாத மந்திரியா தொடர்ந்துகிட்டு இருக்கார். Point number one. Point number two, இலாக்கா இல்லாத மந்திரியா தொடர்ற அளவுக்கு அவருக்கு பவர் இருக்கு இல்லையா, அதனால வெளியில வந்தாருனாக்க அப்போ இருக்கக்கூடிய சாட்சியங்கள், இப்போ நீங்க நைன் ஹண்ட்ரட் பீப்புள் வந்து அக்யூஸ்டா விட்னஸ் ஆங்கிற லிஸ்ட்டை வந்து நம்ம we have to ascertain and see the investigating department they are doing their duty. C C B பொறுத்த வரைக்கும், பிஎம்எல்ஏல enforcement directorate பொறுத்த வரைக்கும் அது வந்ததுக்கு அப்புறம் நைன் ஹண்ட்ரட் பீப்புளுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அக்யூஸ்டா விட்னஸா, விட்னஸ்டோ அக்யூஸ்டோ ரெண்டுமே எக்ஸாமின் பண்ணி தான் ஆகணும் கோர்ட்டு, அது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம். ஸோ எத்தனை நாட்கள் ஆகுங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. அதை வந்து senthil balaji அவர்கள் வந்து மந்திரி பதவியில் இருக்கிறதுனால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுங்கிற அப்சர்வேஷன் மெட்ராஸ் high court வந்து முன்னாடி பெயில் டிஸ்மிஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட் பிரபு, அவருடைய பிரதர் ashok kumar அவர்கள், ஓன் பிரதர் ashok kumar அவர்கள் senthil balaji அவர்களுடைய ஒரு ஆல்டர் ஈகோவை தான் செயல்பட்டு இருந்தார். சரி, அரசியல் அது சகஜம், ஒருத்தர் வந்து அரசியல் இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பட் எந்த காரியத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்கிறது தான் பாயிண்ட். பட் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல மந்திரிக்கு வந்து ஒரு பிரதர் வந்து அரசியல் இருப்பார், இன்னொருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவார், அவரோட பிஸ்னஸ் அவரோடது, அரசியல் இருக்கிற பிரதர் அரசியல். பட் இங்கே வந்து சுச்சுவேஷன் வேற. ashok kumar லிட்ரலாக வந்து senthil balaji எல்லா ஒர்க்குமே ashok kumar அவர்கள் எடுத்து பண்ணிட்டு இருந்தார். அப்படின்னும் போது ashok kumar அவர்கள் அப்ஸ்கான்ல இருக்கிறது ஒரு கொஸ்டினாக தானே இருக்கு.